எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கடந்த மார்ச் மாதம் அரசாங்கம் அறிவித்துள்ள வட்டி மற்றும் அபராதம் தள்ளுபடி செய்து பெறுவதற்கு gst போர்ட்டலில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட ஸ்பெஷல் 1 மற்றும் ஸ்பெஷல் 2 படிவங்களை இந்த மாதம் 30/6க்குள் வணிகர்கள் தாக்கல் செய்ய வேண்டும். வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தாக்கல் செய்து அரசாங்கம் அறிவித்துள்ள செக்ஷன் 128A gst act புதிய gst படிவத்தில் ஸ்பெஷல் ஃபார்ம் 1 மற்றும் ஸ்பெஷல் ஃபார்ம் 2 படிவத்தின் மூலம் தங்களது வரியை மட்டும் செலுத்திய கடந்த 2017-18 மற்றும் 2018-19 மற்றும் 19-20ஆம் ஆண்டுகளுக்கான வட்டி மற்றும் அபராத தள்ளுபடி ஆகிய ஒரு அரிய வாய்ப்பை இந்த மாதம் 30/6க்குள் ஸ்பெஷல் படிவத்தின் மூலம் தாக்கல் செய்து பயன்பெறுமாறு அனைத்து வணிகர்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் ஆகியோரை கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் ஏற்கனவே gst சட்டத்தில் முதல் 3 ஆண்டுகளுக்கு வட்டி மற்றும் அபராதம் தள்ளுபடி செய்வதற்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய 3 மாதங்கள் கொடுத்தார்கள். ஃபார்ம் தாக்கல் செய்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக gst போர்ட்டலில் ஸ்பெஷல் படிவம் ஸ்பெஷல் ஃபார்ம் 1 மற்றும் ஸ்பெஷல் ஃபார்ம் 2 ஆகியவை இந்த மாதம் ஜூன் 30க்குள் தாக்கல் செய்து உங்களது கணக்குகளை முடித்துக் கொள்ளுமாறு ஏற்கனவே gst council நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஆக இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாடு வணிகர்கள் மற்றும் 34 மாநில யூனியன் பிரதேச வணிகர்கள், வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் ஆகியோர் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இதுவரை தாக்கல் செய்யாமல் விடுபட்டுள்ள gst ஸ்பெஷல் 1 மற்றும் ஸ்பெஷல் 2 ஆகிய படிவங்கள் gst போர்ட்டலில் குறிப்பிட்ட அந்த வணிகர் முதல் 3 ஆண்டுகளில் gst அறிமுகம் செய்யப்பட்டுள்ள 2017-18 மற்றும் 2018-19 மற்றும் 2019-20 3 ஆண்டுகளுக்கு வட்டி மற்றும் அபராதம் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஆக அந்த செக்ஷன் 128இன் படி இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் பட்டுக்கோட்டை R Ramesh, GST practitioner. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கும் ஷேர் செய்யவும். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஏனென்றால் இன்னும் ஒரு வார காலம்தான் இருக்கிறது. அனைவரும் தவறாமல் இந்த ஸ்பெஷல் 1 மற்றும் ஸ்பெஷல் 2 படிவத்தை தாக்கல் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.